ஆன் பண்ணுறியா?
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோனால சரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க போலாமா?
கோயிலுக்கு வந்துருவோம், வாங்க போலாம். அப்படியே போயிட்டு தாத்தா கடையில
போறாத்தேன் இருப்போம்.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet.
வாங்க.
அர்ச்சனை தட்டு வாங்கணும், வாங்க வா.
அப்போ அந்த வா, நீதான் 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 எல்லா மயிரையும் பிடுங்கணும்.
என்னது
போலீஸ் ஒன்றும் இல்லை, இதுதானே இதுதானே சீட்டு.
போலீசியா இல்ல கோழி கொண்டாரியா? நீ பண்றத பார்த்தா பேச தோணல, காரி துப்புன்னு தான் தோணுது. ஆஃப்னு.
பா கட் பண்ணுப்பா தோற. அப்படிதான் சொல்லுவேன், கட் பண்ணுனா அவ்வளவுதான், அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான்.
அதாவது எந்த இடத்துலயுமே சையா இருக்காத. இது என்ன நீங்க வாங்க.
பேசுனே நீ.
எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க, முன்னாடி ஒரு கோயிலுக்கு போனா அந்த கோயில்ல வந்து வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ அதுக்கப்புறம் என்னால எடுக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு வர வழியில அந்த கோயிலை பார்த்தோம். இங்க இருந்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லலாம்னு தான் இந்த இது. சரி வாங்க போய் சாமி கும்பிடுவோம்.
அண்ணே, அவன் கேமரா ஆஃப்ல வச்சு எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
அப்போ
பொய் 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 பொய்.
அதை எடுக்கக்கூடிய ஆளு தாண்டா.
அவன் ரியாக்ஷனே சரியில்லை.
அதாவது அவனாச்சும் கேமரா ஆஃப்ல, ஏய் இங்க இருக்காரா, இங்க பாருடா, இதுதான்டா கோயிலு.
ராமர் எங்க இருக்காரு?
இல்ல இது ரெண்டுமே தான்டா.
உதய ஆண்டி டி,
என்னது பேசு, என்ன வேணாலும் பேசு. அப்பா ஆண்டவா,
உதய ஆண்டி செட்டி மன்ன. ஓகே சாமியை காணோம்.
கும்பிடல கும்பிடல இல்ல கும்பிடல. சாமி எவனாச்சும் கோயிலுக்கு வந்து சாமியே காணுன்னு சொல்லுவானா? எனக்கு தெரியல.
அது
நீ வந்து நீ இப்படி டேய் டேய் வாடா அடிச்சு போட போறாங்களா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
உள்ள ரெண்டு சீதை இருக்காங்க.
அதாவது வந்து இந்த கோயில் எப்பமா கட்டினாங்க? இந்த கோயில்ல வந்து தம்பி 1300 200 உனக்கு தெரிஞ்சா சொல்லு, இல்லாட்டி விட்டுரு.
கிபி 1392 ஆனா உனக்கு தெரியுமா, எங்க சித்தப்பா தான் கட்டினதா சொல்லிக்கிட்டாங்க.
You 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 I fool of the idiot of the fool of the.
எங்க சித்தப்பா பேர் தான் மலையாண்டி, மலையாண்டி, மலையாண்டி சுந்தரம்.
பேசு, நீ பேசு, என்ன வேணாலும் பேசு.
இது வந்துட்டு
அனுமான்ரா. ஐயோ, இங்க மேலேயே கூட எழுதி இருக்கு. ஆனா உனக்கு வந்து
முருகன்.
பாருடா உள்ளுக்க.
பா, முருகன் சாமி பாது.
அப்பா, அது அனுமான்ரா, பாருடா.
தம்பி, கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
எத பாத்துட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன பாக்க?
துளசி செடி தானே இது?
அது வந்து துளசி சொல்லி கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு 3 சுத்து சுத்துனா வாழ்க்கையில ஒரு நல்ல வழி கிடைக்கும்பா.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
மாப்பிள்ள bro,
Welcome to Tamil pasanga vlogs.
welcome to Tamil pasanga vlogs. மாப்பிள்ள ப்ரோ, ஹலோ
ஏய், நீ என்னடா திங்க சொன்னா ஏதோ பண்ணிட்டு இருக்க?
ஹலோ மாப்பிள்ள ப்ரோ.
மாப்பிள்ளை ப்ரோ. ஓ, மாப்பிள்ளைக்கும் இப்போ ப்ரோ வச்சிட்டீங்களா?
அப்படி இல்லை,
வேற எப்படின்னு சொல்லு.
அப்படி கேளு. சொல்லுடி கருப்புட்டி. அதாவது
கேமு அது கேமு.
என்னது நேமா? மாப்பிள்ளை ப்ரோவா? என்னடா சொன்னேன்? மாப்பிள்ளை ப்ரோன்னு தானே சொன்னேன்.
சரி மாப்பிள்ள
மாப்பிள்ளை ப்ரோ விட்டுட்ட, ப்ரோவா சொல்றா.
இங்க இருக்க. ஹலோ
போனா பேசுற,
ஹலோ,
போனா பேசிட்டு இருக்கேன்.
காலே வச்சு கொண்டான், மனுஷனவே மதிக்கல நீ. எங்கடா இட்லி இல்லாம சட்னி மட்டும் காலி பண்ணிட்டான் அவன். இடியட் அடி.
தம்பி, உனக்கு இதெல்லாம் கிடைக்கிறதே பெருசு. ஊத்து.
டுமுகள் அமால் டுமால்.